அமுதாக்கா, சசி கோச்சுக்கிட்டீங்களா? நான் என்ன பண்ண அந்த நேரத்தில் சொல்லுங்க. அவங்க அப்படி பேசுறதுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா? நான் தான் அமைதியாக இருந்தேன்.
இல்லைம்மா, நீ என்ன பண்ணுவ? இப்போவும் நீ கூப்பிட்டதுனால மட்டும்தான் நாங்கள் கல்யாணத்துக்கே வந்தோம். இல்லைன்னா கூட வந்திருக்க மாட்டோம் தெரியுமா? நீ ரொம்ப பிடிவாதப்படுத்தி கூப்பிட்டதுனால தான் வந்தோம். இல்லைன்னா எங்கே அவங்கெல்லாம் வரலையா அவன் கூட?
அவங்கெல்லாம் அந்த டைமுக்கு மட்டும் தான்க்கா, அப்புறம் எங்கே வராங்க? சும்மா அந்த சீன் போட்டுட்டு நிற்கிறதுக்கு தான் வர்றாங்க. அதுக்கப்புறமா வராங்க. என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் மட்டும் தான் எனக்கு என் கூடவும்.
அட வாங்க வாங்க. இல்ல
சசி மாப்பிள்ள.
தம்பி நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படிக்கா இருக்கீங்க?
பொண்ணு எப்படிப்பா இருக்கு?
பொண்ணுக்கு என்ன, எப்பவும் சூப்பர் தான்.
<laughs> நாங்கள் நல்லா இருக்கோம் கோபாலு, நீ நல்லா இருக்கியா?
ஆ சூப்பரா இருக்கேங்க்கா. சரிக்கா, சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டு கல்யாணம் சிறப்பாக நடக்கணும்.
அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை, நல்லபடியாக நடக்கும். சரியாப்பா, கவலையே பட தேவையில்ல.
ஆமாம், நம்ம வீட்டு கல்யாணம் சிறப்பாக நடந்தால் தானே நமக்கு நல்லது. கண்டிப்பாக நல்லாவே நடக்கும்க்கா, எனக்கு தெரியும். சரிங்கக்கா, சரி நீங்கள் பேசிட்டு இருங்க, வேலை நிறைய இருக்கு, நான் பார்க்குறேன்.
ஆ சரி தம்பி கோபாலு, நீ போ. ஏன்னா நீ தானே முக்கியமான ஆள் இதுக்கு.
ஆமாம், கல்யாணத்தை நான் தானே அப்புறம் பார்க்கணும். ஏ, நம்ம வீட்டு கல்யாணம் நான் பார்க்காம அப்புறம் யார் பாப்பாக்கா? நான் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். அதனால தான். சரிக்கா, நான் போயிட்டு மற்ற விஷயத்தெல்லாம் பார்க்குறேன், நீங்கள் பேசிட்டு இருங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு தம்பி, நீ போயிட்டு வேலையை பாரு, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆ சரிங்கப்பா.
ஆ சரிங்கக்கா. என்ன பொண்ணு பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்காங்க?
வளரி பேசுடி, ஒன்றை தான் சொல்லுது.
நானே நான் என்ன பேச, எனக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, பேச முடியல, பேசுறதுக்கு ஒன்றும் தோணலை.
சரி சரி, ஓகே ஓகே. நீங்கள் பேசுறதுக்கு ஒன்றும் தோணலைன்னா விட்டுருங்க. சரி, பேச வேணாம். சரி, <laughs> நம்ம வீட்டில் தானே இருக்க போறீங்க, இனி என்ன வேணாலும் எப்போ வேணாலும் பேசிக்கலாம்.
<laughs> ஆ சரி.
சரி பேசிட்டு இருங்க, வேலை இருக்கு நிறையா, நான் போயிட்டு வேலையை பார்க்குறேன்.
ஆ ஆ நீங்கள் போங்க.
என்னடி பேச்சே வரல போல.
எப்படி சசி பேச்சு வரும் மாப்பிள்ளைய பார்த்ததும்? நீ ஏன் சொல்லு, பேச முடியுமா? ஏன்னா அவ்வளோக்கா நாங்கள் பேசுனதே இல்லைல்ல. திடீர்னு பார்த்தோன்னே பேசணும் அப்படின்னா எப்படி சசி திடீர்னு பேச்சு வரும்? அதனால தான் அமைதியாக இருந்தேன். ஒன்றும் பேசுறதுக்கு எனக்கு தோணவே இல்லை.
சரி சரி விடு. அதான் அந்த பையன் ஒரே இதாக சொல்லிடுச்சுல, நம்ம வீட்டில் தான் இனி இருக்க போகிறாங்க, எப்போ வேணாலும் பேசிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் என்ன, எப்போ வேணாலும் நீங்கள் பேசிக்கங்க. என்னம்மா பொண்ணு வாங்க.
ஆ நல்லா இருக்கீங்களா?
நானே நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? மாப்பிள்ளைக்கு நான் பெரியம்மா.
ஓ பெரியம்மாவா? சரி சரி, எனக்கு தெரியாதுல்ல, இன்னைக்கு தானே உங்களை முதல் முறையாக பார்க்குறேன்.
நானும் இன்னைக்கு தாம்மா உன்னைய முதல் முறையாக பார்க்குறேன். அப்புறம் எப்படி எனக்கு உன்னையும் உனக்கு என்னையும் தெரியும்? தெரியாதுல்ல.
ஆமாம் தெரியாது.
சரிம்மா, பொண்ணு வந்துருச்சுன்னு சொன்னாங்க, அதான் சரி நான் பார்க்கவே இல்லையே, போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேம்மா. சரி உட்காந்துரு. இவங்கெல்லாம் யாரு?
இவங்கெல்லாம் எனக்கு அக்கா முறை வேணும், என்னோட பக்கத்து வீடு தான்.
ஆ அப்படியா, சரிம்மா சரிம்மா. அந்தா மாப்பிள்ளைக்காரன் போகிறான்.
மாப்பிள்ளையா இப்போ தான் போனார். இப்போ எங்ககிட்ட பேசிட்டு இருந்துட்டு இப்போ தான் போனார்.
இப்பதான் போனாப்ல. அந்த பருமா வரான், இப்பதான் போனாரு நீ சொல்ற, அப்ப அங்க வர்றது யாரு? சசி சசி வளரு, அந்த மாப்பிள்ளைக்கு அண்ணனை சொல்றான்.
ஓ, மாப்பிள்ளைக்கு அண்ணனை சொல்கிறீங்களா? ஆ, இருக்கலாம் இருக்கலாம், அண்ணன் எதுவும் வருவாங்களா இருக்கும்.
ஏம்மா உன் பின்னாடி பாரு, மாப்பிள்ளைக்கு அண்ணன் இல்ல, ஷோ கோபாலுக்கு அண்ணே மாப்பிள்ளை. அதான் உன்னை கட்டிக்க போற பையன்மா, பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாரு, வர்றாப்ல.
அப்படியா? சரி சரி, வரட்டும்.
ஆத்தாடி, திரும்பி பார்த்தானா சோலி முடிஞ்சுச்சே.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு அந்த பொண்ணு ரொம்ப வெக்கப்படு போல, அதனால தான் மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பார்க்க மாட்டேங்குது திரும்பி. பரவாயில்லம்மா, பார்க்காம எங்கே போக போகிற இனிமேல்? இனிமேல் வேற வழி இல்லை, பார்த்து தானே ஆகணும். சரி சரி, பரவாயில்ல.
ஆ சரிங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஆ வரோங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கியா?
ஆ நாங்களும் நல்லா இருக்கோம்.
பெரியம்மா எப்போ வந்தியா? பொண்ணு எப்படி இருக்கு பெரியம்மா?
பொண்ணுக்கு என்னடா குறைச்சல்? அழகு போல மகாலட்சுமி மாதிரி உன் வளர்த்திக்கும் நீ இப்போ உன் சைஸுக்கும் ஒன்ன மாதிரியே இருக்காப்பா. ரெண்டு பேருக்கும் பொருத்தமாக வளர்த்தி நல்லா இருக்கும்.
கிழவி எதுக்கு இவரோட மேட்ச் பண்ணி பேசுது நம்மளை? லூசு கிழவி.
ஆமாம் பெரியம்மா, எல்லாருமே அப்படிதான் சொல்கிறாங்க.
ஆமையா, கரெக்டாக இருக்கும்யா, நீ ஒன்றும் கவலைப்படாத.
நான் ஏன் பெரியம்மா கவலைப்பட போகிறேன்? சரி பெரியம்மா, சாப்பிட்டீங்களா? வளரு, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ சாப்பிட்டேங்க.
ஏம்மா, இந்த பையன் தானே மாப்பிள்ள?
பெரியம்மா.
ஆ என்னையா கூப்பிட்டியா?
ஆமாம் பெரியம்மா, கூப்பிட்டேன் தான். ஒன்றும் இல்லை. இப்போ சரி பெரியம்மா, போயிட்டு வரேன், வேலை நிறைய இருக்குது மண்டபத்தில்.
ஆ சரியா, உனக்கு வேலை நிறைய இருக்கும், முதல்ல நீ போயிட்டு அதை பாரு. என்கிட்ட என்னத்துக்கு நீ பேசி நிற்க, போயா போ.
ஆ அதான் பெரியம்மா கூப்பிட்டேன்.
இவன் தான் மாப்பிள்ள. எடி இவன் தான் மாப்பிள்ள. நீ என்ன யாரையும் யாரையுங்கிற, நல்லா பார்த்துக்கம்மா. மாப்பிள்ளை எப்படி உன்ன மாதிரியே கண்ணாடி போட்டிருக்கேன், நல்லா பார்த்துக்கிட்டியா? இவன் தாம்மா மாப்பிள்ள.
இவனா?
வாயிலாடி, என்ன பேச்சு பேசுற? அவனா இவனான்ட்டு இப்படிதான் பேசுவியா நீ? அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவனா இவனான்ட்டு. பேசாம இரு, சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? இனி இந்த மாதிரி சொல்லாத, சரியா?
அட நீங்கள் தான் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய. இவர் ஒன்றும் கிடையாது. மொத வந்தாருல கோபாலு, அவர் தான் மாப்பிள்ள. ஏன் தெரியாமல் நீங்கள் பேசுறீங்க? போங்க முதல்ல.
என்னடி அம்மா இவ எப்படி பேசுறா, வாயாடி மாதிரி. ஏண்டி இவளுக்கு யார் மாப்பிள்ளன்னு கூடவா தெரியாது? அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணாம தம்பிக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவாங்க? ஏண்டி கோபால போய் மாப்பிள்ளைங்கிறா? இவகிட்ட யாரும் மாப்பிள்ளைய பத்தி சொல்லவே இல்லையா? இப்படி தெரியாம பேசுறாளோ ஒரு வேளை. ஐயோ சொல்லுங்கடி, இப்ப வந்தவன் தான் மாப்பிள்ளைன்னு.
அப்படியா?
அப்படியா? வந்தவர் தான் மாப்பிள்ளையா?
வந்தவர் தான் மாப்பிள்ளையா?
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு சொல்றியா? மாப்பிள்ளையாருன்னு உங்களுக்கு தெரியாதா? ஆமா, வந்தவர் தான் மாப்பிள்ளை. எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியாது.
இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்க பாட்டிமா. இவர் கிடையாது, இவர் தம்பி கோபால் தான் மாப்பிள்ள. நீங்கள் மாற்றி பேசுகிறீங்க. உங்களுக்கு எதுவும் விஷயம் தெரியாது போல், அதனால தான் நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க. உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, சரியா? தெரியாமல் எதுவும் பேசாதீங்க, சரியா பாட்டிமா? இவர் ஒன்றும் கிடையாது, போங்க, போய் நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அக்கா இங்கே தான் நிற்கிறியா? ஆமாடி, இங்கே தான் வந்தேன், ஒரு மருமகளை பார்த்துட்டு போகலான்ட்டு. அவளுக்கு என்னடான்னா யார் மாப்பிள்ளைன்னு கூட தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கா. உன் சின்ன மகனை போய் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு அழுகுறாடி. சின்ன மகனையா? இந்தம்மா, சின்ன மகனுக்கு யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா? அது ஒன்றை போய் அவன் படிப்பு என்ன, அவன் வேலை என்ன, அவனோட இது என்ன? என் பெரிய மகனும் நல்ல படிப்பு நல்ல வேலையில தான் இருக்கான். பார்க்க கொஞ்சம் வயசான மாதிரி இருக்கேன், அதுதான் ஒன்று. உனக்கு அவனுக்கு கரெக்டாக இருக்கும், அதான் உன்னைய பார்த்தோம். என் பெரிய மகன் கல்யாணம் பண்ணாமல் சின்ன மகனுக்கு நான் பண்ண போறேனா? என்னம்மா நீ பேசுகிற? புரியாது, இது கூட தெரியாது. நீ என்ன இத்தனை நாளாக சின்ன மகனை தான் மாப்பிள்ளை நினச்சிட்டு இருந்தியா? ஏம்மா பக்கத்து வீட்டுக்காரியே தானே நீங்கள், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா குட்டுப்பில்? என் மகன் பெரிய மகனுக்கு தான் கல்யாணம் சரியா? ஒன்று மாதிரி கண்ணாடி போட்டிருக்கேன் பார்த்தியா, அவனுக்கும் உனக்கும் தான் கல்யாணம். ஏன்னா இது கூட தெரியாமல் எத்தனை நாளாக இருக்க நீ? அக்கா வாக்கா, இந்த மொய் கொடுக்கறதுக்கு பை போடணும், அதில் அந்த கொஞ்சம் தேங்காய் பழங்கள்லாம் எடுத்து போடணும். வாக்கா அந்த வேலையை போய் பார்ப்போம். ஆ சரிடி, இந்த வாரேன். அம்மா மனசை போட்டு குழப்பிக்காத, யார் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசு சரியா? சரி வேலை இருக்கு போகிறோம். வாடி போயிட்டு வேலையை வாக்கா, அதான் கூப்பிட வந்தேன். ஏம்மா குண்டுப்பிள்ள, ஏம்மா நீயும் ரெண்டு பேரும் வாரியெல்லாம் கொஞ்சம் பையெல்லாம் எடுத்து போடுவோம், சும்மா தானே இருக்கிறீங்க, பொண்ணு பிள்ளை பாட்டுக்கு உட்காந்துருப்பா. ஆ வாரோம் வாரோம், இந்த போங்க நாங்கள் வாரோம். ஆ சரி வாங்க, நான் போயிட்டு எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அக்கா வா. ஆ சரி.
ஏக்கா அமுதாக்கா சாசி.
ஏ அழுவாத வளரு, இந்த நேரத்தில் போய் அழுதுட்டு இருந்தா யாராவது ஏதாவது கட்டுக்கதை கட்டி விட்ருவாவ. என்ன பொண்ணு பிள்ளை இப்படி அழுவுது, என்னமா இருக்கும் ஏதா இருக்கும்னு ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாவ. அழாத, எதுக்கு பலற?
எனக்கு மாப்பிள்ளை அவன் இல்லையா, கோபால் இல்லையா? அப்போ கோபாலுக்கு அண்ணன் தான் மாப்பிள்ளையா? என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல யாரும்.
யாரு சொல்லலை, எங்களுக்கே தெரிய மாட்டுக்கு. நாங்களே இவ்வளோ நாள் கோபால்னு தான் நினச்சோம், கடைசியில் இப்போ பார்த்தா தான் தெரியுது கோபாலுக்கு அண்ணனுக்கும் உனக்கும் தான்னு. எங்களுக்கே தெரியாதும்மா அந்த விஷயம்லாம். நீ எங்கள் மேலே கோவப்படுறது தப்பு, எங்கள் மேலே சங்கடப்படுறது தப்புமா. ஆமாம்
<laughs> எனக்கு கல்யாணம் வேணாம், எனக்கு பிடிக்கல, எனக்கு கோபாலுக்கு தான் கல்யாணம் பண்ணணும், எனக்கு அவன் அண்ணன் வேணாம், எனக்கு அவன் பிடிக்கல. தயவு செஞ்சு நீங்கள் கல்யாணத்தை நிறுத்துறீங்களா இல்லை நான் நிறுத்தவா? சொல்கிறத கேளுங்க அமுதாக்கா.
வளரு, நீ அழுகிறத பார்த்தாலே பாவமாக இருக்கு வளரு. இப்படியெல்லாம் அழுகாத, யாராவது ஏதாவது பார்த்தாங்கன்னு வையி கட்டுக்கதை கட்டிடுவாங்க, என்னடா பிள்ளை அழுகுதேன்னு. தயவு செஞ்சு அழாத சொல்லிட்டேன். பா பார்க்குறவங்க ஒரு மாதிரி நினைப்பாவ. கல்யாணம் வேணான்னு இப்போ போய் சொன்னால் என்ன ஆகும்? நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? amutha வளரு, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? சசி? ஆ சாப்பிட்டோம் சித்தி. என்னடி ஆளாளுக்கு அழுத மாதிரி இருக்கியா? வளரு ஏன் அழுவுறா? வளரு விஷயம்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, அவளுக்கு மாப்பிள்ளை கோபால்னு நினச்சிட்டு இருந்திருக்கா மாப்பிள்ளையோட தம்பின்னு. லாஸ்ட்டில் மாப்பிள்ளை இவர் தானே தெரிஞ்சோன்னா அவளுக்கு கல்யாணம் கட்டிக்க இஷ்டம் இல்லைன்னு அழுவுறா. அதான் சித்தி பேசிகிட்டு இருக்கோம், திட்டிகிட்டு இருக்கோம் அவளை பிடிச்சி. ஆ அதான் சொல்லிட்டு இருந்தோம் சித்தி. அறிவு கட்டவளே, அறிவு கட்டவளே, இந்த நேரத்தில் உட்காந்து ஈ சீசன் அழுதுகிட்டு இருக்கியே, அறிவு இருக்கா உனக்கு? பார்க்குறவே என்ன நினைப்பாங்க? ஒழுங்கு மரியாதையா மாப்பிள்ளை கட்டிக்கிற வழியை பாரு. உனக்கு தெரியாத இந்த மாப்பிள்ளை தானே, இந்த மாப்பிள்ளை தானே கூட்டிகிட்டு வந்தாங்க, என்ன தெரியாது தெரியாதுன்னு நடிக்கிறியா? இங்கே பாரு, அரைஞ்சு போடுவேன் அரைஞ்சு. தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா ஒழுங்கு மரியாதை அழுகாமல் கண்ணை தொடச்சிட்டு அக்கடான்னு இருக்கிற. காலையில் விடிஞ்சா தாலி கட்டு சொல்லிட்டேன்.
என் அம்மா லூசா நீ? எனக்கு அவன் வாணாம், எனக்கு பார்த்தவே பிடிக்க மாட்டேக்கு. எனக்கு அந்த கோபால் தான் வேணும். கோபாலை தான் நான் கட்டிக்க ஆசைப்பட்டேன் ரொம்ப. எனக்கு இவனை கட்டிக்க பிடிக்கவே இல்லை. மா நீ சொல்லுமா, ஏம்மா இப்படி பண்ணுற? மா ப்ளீஸ்மா, வேண்டாம்மா எனக்கு.
இங்கே பாரு வளரு, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் வேண்டான்னு சொல்லாத. யாருக்காவது இந்த நேரத்தில் தெரிஞ்சிச்சு உன்னை கட்டி வைக்க மாட்டாங்க, என்ன கட்டி வச்சு உரிச்சிருவாங்க தோலை. சரியா ஏமாத்தின மாதிரி ஆயிரும். இவங்கெல்லாம் பெரிய விட்டு சனம், இவங்கள்ட்டலாம் நம்ம ஒன்றும் பேச முடியாது வளரு. சொல் பேச்சை கேட்டுட்டு அமைதியாக போய் படுத்து தூங்கு. விடு விடிஞ்சோ விடிஞ்சிச்சோ விடியலையோன்னு காலங்காத்தால தாலியை கட்டிடுவா. சரியா? அமைதியாக இருக்கணும். சசி, amutha சொல்லுங்க அவளுக்கு எடுத்து. நீங்கள் போங்க சித்தி, நான் பேசுகிறேன். இங்கே பாரு வளரு, உங்கள் அம்மா பாவம் கஷ்டப்பட்டு அது உனக்கு ஒன்றுன்னா நகை சேர்த்து வச்சு இப்போ தான் கல்யாணம் ஆக போகுது பிள்ளைக்குன்னு சந்தோஷத்தில் இருக்கு வளரு. இது சந்தோஷத்தை போய் கெடுத்துடாத சரியா? அந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? ஒரு குறைச்சலும் இல்லை. ஆ
உனக்கு என்ன நல்ல கொழு கொழுன்னு ரெங்கராஜ் மாமா சூப்பர் மாப்பிள்ளை கிடச்சிட்டாரு. எனக்கு இவன் வேணாம்.
ஏ லூஸ் மாதிரி பேசாத, வேணாம் வேணான்னு. ஏன் அந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? நல்லா தான் இருக்க.
நீங்கள் சும்மா என் மனசை ஆறுதல் படுத்துறீங்க எல்லாரும்.
சொல்கிறத கேளு வளரு, யாரோ வேடிக்கை பார்க்குற மாதிரி வேற இருக்கு. பேசாமல் அல்லாமல் இரு, வேடிக்கை வேற பார்க்குறாவ, என்ன மாதிரி ஒரு மாதிரி நினச்சிருவா. எந்திரி, நம்ம ரூமுக்குள்ளே போகலாம்.
எல்லாம் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்கல்ல. நீங்கள் நினச்சது நடக்க போதில்ல. நடக்கட்டும் நடக்கட்டும், அவனுக்கு இருக்கு.